தலகோதும் இளங்காற்று செய்தி கொண்டு வரும், மரமாகும் விதை கூட வாழ்வை சொல்லித் தரும், மண்ணுயிர் யாவும் தம்முயிர் என்றே. வணக்கம். நமோ புத்தாயா. Buddha Dhamma Pure and Simple என்ற மாஸ்டர் சிங்யூன் அவர்களுடைய நூலிலிருந்து இன்றைக்கு சாப்டர் ஒன்பது எபிசோடு எட்டு Expedient Means என்ற தலைப்பு, பயனுள்ள வழிமுறைகள். தம்மத்தின் சாலைகள் அனைத்தும் நன்மையை நோக்கி நோக்கி பயணிக்கும், இலக்கை சென்றடையும் என்பது பௌத்த மொழி. ஆமாம், நற்செயல் என்ற இலக்கு அனைவரையும் மதித்து அவரின் உரிமைக்கும் உணர்வுக்கும் இயல்பாகவே விளங்கும் என்பது உண்மை. பிறருக்கு துன்பம் அநீதி இழைக்காமல் அவரின் வாழ்வாதாரத்தை உயர்த்த உதவுவது பயனுள்ள வழிமுறை என்பது மாஸ்டர் அவர்களுடைய கருத்து. அதில் மாஸ்டர் அவர்கள் கூறுவது போல நான்கு உண்மைகள், நான்கு கொடுப்பனவுகள் என்பது give others faith, give others joy, give others hope, give others convenience என்பது. கிவ் அதர்ஸ் கன்வீனியன்ட் என்பது மற்ற மூன்று கொடுப்பனவுகளை விட சற்று சற்று கஷ்டமானது அல்லது எளிதானது அல்ல என்று கூறுவார்கள். குறிப்பாக எளிதானது என்கிறார் மாஸ்டர். ஒருவரை பார்த்து நாம் புன்சுரி புன்சிரிப்பு சிரிக்கும்போது நமக்கு நமக்கு நாமே ஒரு மகிழ்ச்சி மட்டுமல்லாமல் எதிரில் வருபவர் அறிந்தவரானாலும் அறியாதவரானாலும் அவருக்கும் ஒரு நல்ல மன இயல்பை உருவாக்கும். அதில் இது வந்து அடுத்தது நல்ல உபசரித்தல் என்றது. அடுத்தது கடந்த காலங்களில் அன்பையும் இரக்கத்தையும் போதித்த பௌத்தத்திலும் அதிகமாக சொல்லப்படுகிறது என்பது ஒரு உண்மை. குறிப்பாக கருணையையும் நேர்மையையும் கன்ஃபியூஷியஸ் அவர்களும், உலகளாவிய அன்பையும் தன்னைப் போலவே பிறரையும் நோசி நேசிக்க வேண்டும் என்பதை என்பதை கிறித்துவமும் சமய போதனைகளான ஒரு உண்மையான பயனுள்ள வழிமுறைகள், எளிதானதும் கூட. போதிச்சத்துவர்கள் அனைவருக்கும் நான்காவது கொடுப்பனவு இன்றியமையாததாக இருந்தது. ஆனாலும் போதிச்சத்துவ பயிற்சி காலத்தில் பயனுள்ள வழிமுறைகளாக திகழ்ந்தது நாம் அறிவோம். குறிப்பாக காலம் காலமாக பௌத்த விகாரைகளில் நெல் களஞ்சியங்கள் ஒரு சேமிப்பு கிடம் கிடங்காக இருந்தது. அப்படி சேமிப்பு கிடங்கள் கிடங்குகளை தேடி வரும் தூர பயணிகள் தங்குவதற்கு இடம் வழங்க வேண்டும், தங்கும் வசதியை உருவாக்க வேண்டும், உருவாக்கி இருந்தார்கள். அதே போல் உணவு உணவு ஒரு மிக அவசியம். உணவு வகைகளும் சிறிய சிறிய உணவு உணவகங்களை உருவாக்கி இருந்திருக்கிறார்கள். பௌத் அதேபோல் மாட மடாலயங்களில் வகுப்புகள், அது பள்ளி பாடசாலையாகவே விளங்கியது. சிலருக்கு சில மடாலயங்களில் பௌத்த பாராய பாராயணங்களை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி பொதுவாக அனைவரின் நன்மைக்காகவும் மகிழ்ச்சிக்காகவும் கிவிங் கன்வீனியன்ஸ் என்று என்பதை மாஸ்டர் எளிமையாக கூறுகிறார். இதில் மேலும் காரண காரிய விதிகளுக்கு உட்பட்டதாகவும் அவர் கூறுகிறார். வெவ்வேறு சூழ்நிலைகளில் திறமையும் அறிவும் நிரம்ப பெற்றவர்களாக விளங்க முடியும். எனவே பயனுள்ள வழிமுறைகள் ஒரு ஆசிரியர் தன் மாணவருக்கு மாணவரின் நன்மையை கருதி பாடத்தை சொல்லிக் கொடுப்பது போலவே தன்னுயிர் ஈந்தும் தன் பிள்ளை தன்னின் இன்னுயிர் காக்கும் அன்னையைப் போலவே மண்ணுயிர் யாவும் தம் உயிர் என்றே எண்ண வேண்டும் கருணையினாலே. எனவே ப பயனுள்ள வழிமுறைகளை என்றும் இப்பெரும் வாழ்வில் வாய்மையோடு உறுதியாயிருப்போம். இப்பெரும் வாய்மை என்றைக்கும் தொடர்வோம். நன்றி, வணக்கம்.